Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வீராயி மக்கள் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் ஒரு அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு 3 ஆண் குழந்தைங்களும் ஒரு பொன் குழந்தையும் இருக்குது. இவங்களோட அப்பா இவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இறந்து போயிருந்தாரு. அதனால இவங்கள இவங்களோட அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அந்த குழந்தைங்களும் வளர்ந்து பெரிய ஆளாக ஆகிடுறாங்க. இதில் பொம்பளை பிள்ளையான தீபா சங்கருக்கு கல்யாணம் ஆகி அவங்க வேற ஊருக்கு போயிருந்தாங்க. ஒரு கட்டத்துல அந்த 3 அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை ஏற்படுது. அதனால அவங்களும் தனித்தனியா பிரிஞ்சு போயிருந்தாங்க. இவங்க பிரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்களுக்குள்ள ரொம்ப வருஷமா எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. இவங்க எல்லாரையும் பழைய மாதிரி ஒத்துமையா வாழ வைக்கணும்னு ஹீரோ நினைக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இவங்க ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையா, இவங்களோட பிரிவுக்கு என்ன காரணம், இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை நாகராஜ் கருப்பையா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல வேலராமூர்த்தி, மாரிமுத்து, தீபா சங்கர், சுரேஷ் நந்தா, நந்தனா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல அண்ணனா நடிச்ச வேலராமூர்த்தி எப்போதும் போல அவரோட அனுபவம் வாய்ந்த நடிப்பை ரொம்ப சிறப்பா கொடுத்திருக்காரு. வேலராமூர்த்தியோட தம்பியா நடிச்ச மாரிமுத்துவும் ரொம்ப சூப்பரா அவரோட ரோலை பண்ணிருக்காரு. தீபா சங்கரும் அட்டகாசமா நடிச்சிருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே ரொம்ப சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரியான ஸ்டோரி நம்ம ஆல்ரெடி பார்த்து பழக்கப்பட்ட ஸ்டோரியா இருந்தாலும் படத்தோட ஸ்கிரீன் பிளே சூப்பரா இருக்கு. உறவுகளோட முக்கியத்துவம் என்ன, உறவுகள் எல்லாரும் ஒன்னா ஒத்துமையா இருந்தா எப்படி இருக்கும், பிரிஞ்சு இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கறத படத்துல சூப்பரா காட்டியிருக்காங்க. படத்துல ஹீரோ ஹீரோனிக்கான லவ் போர்ஷன் ஓரளவு நல்லா இருக்கு. படத்தோட மியூசிக் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. சினிமாட்டோகிராஃபில அந்த கிராமத்தை காட்சிப்படுத்திய விதம் நல்லா இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. இந்த படத்தோட மைனஸ், படத்துல உள்ள சீன்ஸ்லாம் நம்ம ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் நல்லா கனெக்ட் பண்ண வச்சாலும் ஒரு கட்டத்துக்கு மேல அதுவே ஓவர்லோட் ஆன மாதிரி இருக்கு. படத்துல இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணிருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஒரு நல்ல வில்லேஜ் ஃபேமிலி டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.